கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை.
கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெடியே குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சிற்றம்பலம். வந்திருக்கக்கூடிய அனைத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ இருக்கிற இந்த இடம் வந்து மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம். அதாவது நம்முடைய வள்ளல் பெருமான் அவர்கள் தன்னுடைய இந்த பௌதீக உடலை சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற்றிக்கொண்ட ஒரு முக்கிய இடம் இது. இந்த இடத்தை பற்றி வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லியது, அன்னை தந்தை போன்ற ஆப்தர்கள் கொடுப்பதை விட பல கோடி மடங்கு நற்பண்புகளை கொடுக்கும், வேறு உதவிகளை கொடுக்கும் இடமாக இது இருக்கிறது. அப்படியாப்பட்ட இடத்துல வந்து நம்ம இப்போ இருக்கிறோம், சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு தீபம் எரிஞ்சிருக்கும். அந்த தீபம் வள்ளல் பெருமான் அவர்களால் இறுதியாக இங்கிருந்த மக்களிடையே கொடுத்து இந்த தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவனை செய்து கொள்ளுங்கள் என்று கொடுத்துட்டு போன அந்த தீபம் அது. அதை இன்னை வரைக்கும் நம்முடைய அன்பர்கள் அணையாமல் பாதுகாத்துட்டு வராங்க. ஒரு தீபம் வந்து அணையாமல் இருக்குது அப்படின்னும் போது இங்கே நம்ம ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். அதாவது வள்ளல் பெருமான் அவர்கள் மரணமில்லாத பெருவாழ்வு இருக்குது அப்படின்னு ஒரு விடயத்தை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. மரணமில்லாத பெருவாழ்வு உண்மையா அப்படின்னா நீங்கள் அவர் விட்டுட்டு போன சில விஷயங்களை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தீபம் வந்து இன்ன வரைக்கும் அணையாமல் இருக்கு இல்லைங்களா? தீபம் இருக்குது, தீஞ்சுவை நீரோடை இருக்குது, தீர்த்த கிணறு இருக்குது, நம்முடைய அந்த அணையா அடுப்பு, சங்கிலி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அணையாத அடுப்பு ஒன்று இருக்குது, சங்கிலி இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ சங்கிலி துரு பிடிக்காமல் இருக்குது, அணையா அடுப்பு வந்து இன்னும் இன்ன வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, நீரோடை இன்னோட உயிர்ப்போடு இருக்குது. இதெல்லாம் இருக்குதுன்னா இவை அனைத்துமே மரணமில்லாத பெருவாழ்வில் விளங்கி கொண்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே சொன்னது இதுதான். இப்போ நம்மளோட கருத்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கிலி வந்து இரும்பா தங்கமா அப்படின்ற கோட்பாட்டுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். நம்ம அந்த இரும்பா தங்கமான்ற கோட்பாட்டுக்குள்ளே போகாமல் அந்த சங்கிலி இன்ன வரைக்கும் உயிர்ப்போடு இருக்குது, மரணமில்லாத பெருவாழ்வில் இருக்குது, கருணை மிகுதியான ஒருவரால் தொடப்பட்ட ஒரு சங்கிலி இன்ற வரை உயிர்ப்போடு இருக்குதுன்னா, அப்போ ஒரு ஜடப்பொருளான ஒரு சங்கிலியே உயிர்ப்போடு இருக்குது அப்படின்னா, உயிர் பொருள், அறிவு பொருள், மனிதனாகிய நாம் ஏன் உயிரோடு இருக்க முடியாது? ஏன் மரணமில்லா பெருவாழ்வில் இருக்க முடியாது? அப்போ அவர் சொன்ன அந்த கருணை மிகுதியாகணும். நம்ம கிட்ட கருணையை மிகுதியாகிறதுக்கு ஐயா பல பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க, பல விடயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கொடியை கட்டியிருக்காங்க இல்லைங்களா? இந்த கொடியை கட்டியிருக்க இடத்துல நின்று அவர் இறுதியாக சொன்னது, என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவு தயவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த தயவு ஒன்று தான் அவரை வந்து அந்த மரணமில்லாத பெருவாழ்வை கொடுக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டீங்கன்னா, வள்ளல் பெருமான் ஆரம்ப நிலையில் இருக்கும்பொழுது எழுதிய பாடல்களை வைத்தோம், அவர் செய்த நிகழ்வுகளை வைத்தோம், அவர் போன அந்த நெறிகளை வைத்தோம், நாமும் அப்படியே பின்பற்றிட்டு போகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா வள்ளல் பெருமான் எதை உங்களுக்கு இறுதியாக போதித்தாரோ அதுதான் இங்கே உங்களுக்கு முதற்பாடமாக இருக்குது. இறுதியாக அவர் போதித்தது, இங்க இருக்கக்கூடிய எதையும் ஒரு பொருட்டாக எண்ணாதீர்கள்ன்றாங்க. அதாவது ஞான சபையாக இருக்கலாம், தர்மசாலையாக இருக்கலாம், இந்த இடமாக இருக்கலாம், இன்னும் என்ன எண்ணற்ற இடங்களாக கூட இருக்கலாம், ஏகப்பட்ட பொருளாக கூட இருக்கலாம், புத்தகங்களாக கூட இருக்கலாம், அருட்பாவாக கூட இருக்கலாம். இதையெல்லாம் ஒரு பொருட்டாக நீங்கள் எடுத்துக்க கூடாது. எடுத்துக்க கூடாதுன்னா அதை மதிக்காமல் இருக்க சொல்லலை, அதுலேயே மூழ்கி உங்களை நீங்கள் தொலைக்காம அவர் சொன்ன அன்பு தயவு கருணைன்ற பாதையில நீங்கள் போகணும். அந்த அன்பு தயவு கருணைன்ற பாதையில போனால் மட்டும்தான் இந்த கொடியை பற்றி அவர் சொல்லிருப்பாரு இல்லைங்களா? நாவி முதல் புருவ மத்திய ஈராக ஒரு நாடி ஓடுகிறது, அதன் உச்சியிலே ஒரு சவ்வு தொங்குகிறது, அதன் மேற்புறம் மஞ்சள் வர்ணம், கீழ்ப்புறம் வெள்ளை வர்ணம் சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? இது அனுபவத்தின் கண்ணே தான் தெரியும் சொல்லியிருப்பாரு. இதை நீங்க உங்க மூலியமா பார்க்க முடியலன்னா கூட ஒரு கோழியின் முட்டையிலிருந்து நீங்க இதை பார்க்க முடியும். இந்த வண்ணத்துல தான் கோழி முட்டை இருக்கும், அதுல ஒரு உயிர் இருக்குது சரிங்களா? அந்த உயிர்ப்பின் க அந்த கருவின் தன்மையை, அந்த உயிர்ப்போட தன்மையை தான் அவர் வந்து இங்க ஒரு இது அவரை பண்ணிருக்காரு. இதை உங்களுக்குள்ள பார்க்கறதுக்கு கருணை வேணும். ஆனா இறைவன் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விடய விடயத்தை ஒரு வாயில்லா ஜீவனோட முட்டையிலே காட்டிருக்கான். இதுதான் உண்மை பொருள் அப்படின்ட்டு. நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இதே வண்ணத்துலதான் அந்த விந்து பொருளும் சுரோனிதமும் கூட இருக்குது. இதெல்லாமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர்த்தன்மையை காட்டுது சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு ஒரு உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர்ப்பான விஷயத்தை வெளிப்படுத்தி உலகிற்கு கருணை ஒன்று தான் சிறந்தது, கருணை ஒன்று தான் உங்களையும் இந்த உலகத்தையும் காப்பாற்றும் அப்படின்னு சொன்ன ஒரு முக்கியமான இடம் இது. நீங்க உள்ள போன திரு அறை இருக்கு இல்லைங்களா? அந்த திரு அறைக்குள்ள வெளியில இருந்து தாழிட்டு உள்ள போனவர் அந்த ஒளி தேகமா மாறிட்டார். ஒளி தேகமா மாற முடியுமா அப்படின்னா கட்டாயம் மாற முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து எதுவும் மேஜிக்கோ அதெல்லாம் கிடையாது. அவர் சொன்ன அந்த கருணை, கருணைக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய விதை நாளைய விருட்சம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு வரோம். இந்த அறக்கட்டளையில கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு திட்டங்களை வகுத்து வள்ளல் பெருமான் சொன்னது போல் ஈ எறும்பிலிருந்து யானை வரை உள்ள எல்லா உயிர்களுக்கும் நம்மால் இயன்ற உபாயத்தை செய்யணும் இல்லைங்களா? அப்போ அந்த உபாயத்தை இந்த அறக்கட்டளை செஞ்சுட்டு வருது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாலை ஓரம் இருக்கக்கூடிய அந்த வாயில்லா உயிர்களுக்கு, அதாவது நாய்கள் போன்ற உயிர்களுக்கு நோய் தீர்க்க மருந்து கொடுக்கறது, வாரம் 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 அதுங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பிஸ்கட் கொடுக்கறது, அதுல பசி பசிகளை தீர்க்கிறது, இப்படியாப்பட்ட செயல்களை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் சாலை ஓரம் இருக்கக்கூடிய நாய்கள்லாம் போய் பாருங்க, ஒவ்வொரு நாய்களும் வந்து படாத துன்பம் இல்லை. ஒரு மனிதனுக்கு எத்தனை எத்தனை துன்பங்கள் இருக்கிறதோ, ஒரு மனிதனுக்கு எத்தனை இடர்பாடு இருக்குதோ, அது மொத்தத்தையுமே வந்து ஒரு வாயில்லா ஜீவனும் படுது. ஆடு மாடா இருக்கலாம், கோழிகளா இருக்கலாம், பன்றிகளா இருக்கலாம், மலத்துல இருக்கிற புழுவா இருக்கலாம், இங்க எல்லா உயிருமே சமம். அதுதான் ஐயா போதிக்கிறாங்க, கருணையும் சிவமும் பொருளான காண் காட்சியும் பெருக அப்படின்றாங்க. அப்போ கருணையும் சிவமும் பொருளா எதில் பார்ப்பாங்கன்னா மனிதனோட புருவ மத்தியிலையோ மனிதனோட எண்ணத்திலேயோ மனிதனோட செயலிலேயோ பார்க்கக்கூடாது. நீங்கள் இருக்கக்கூடிய ஜடப்பொருள்லேருந்து உயிர் பொருளான எல்லாவற்றிலுமே, ஏன் மலத்தில் இருக்கிற புழுவில் கூட நீங்கள் கருணையோடு பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்ததுன்னா அதில் இருக்கிற அந்த புழுவிடமிருந்து கூட நீங்கள் பாடம் கற்றுக்கலாம். ஏன்னா இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்தவை தான். மனிதன் கற்றுக்க வந்தவன், யாருக்கும் கற்றுக் கொடுக்க வந்தவன் இல்லை. மனிதனாகப்பட்ட மனிதனுக்கு மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு வரை ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு தான் இருக்கிறானே தவிர எதுவும் கற்றுக்கல. நாயோ ஆடோ மாடோ எதுவும் நீச்சல் பயிற்சி பெறலை. இயல்பாகவே நீச்சல் அடிக்க முடியும். இயல்பாகவே என்ன உணவு தேவை எந்த உணவு தேவையில்லைன்னு அது முடிவு பண்ணும். அப்போது அதுக்கான அறிவை வந்து இறைவன் தெளிவாகவும் சிறப்பாகவும் வைத்து இறைவன் கூடவே இருந்து உற்ற துணையாக இருந்து அந்த உயிர்களை காப்பாற்றிட்டு வரான். இதுதான் உண்மை. ஆனால் உங்களை வந்து இவ்வளோ தெளிவான அறிவு கொடுத்து ஆறு அறிவு படைத்த மனிதனாக மேன்மையாக படைத்த உங்களுக்கு ஒரு சாக்கடை நீர் எடுத்து குடிக்க முடியாது, சரிங்களா? ஒரு கெட்டுப்போன உணவு உங்களால் சாப்பிட முடியாது. அப்போ இதையெல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த உயிர் சிறப்பாக இருக்கும்போது பேரறிவு பெற்ற மனிதனுக்கு ஓவாமல் போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பொருந்தாத ஒன்று. நீங்கள் தெரி தேடி கண்டுபிடிக்க வேண்டியது கெட்டுப்போன உணவையோ கெட்டுப்போன நீரையோ இல்லை, கெடாமல் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாமருந்து தான் அவர் பார்க்க பார்க்க சொல்லியிருக்காரு. அந்த ஞான மருந்துன்னு பாடுவார் பார்த்தீங்களா? அந்த விஷயத்தை தான் வள்ளல் பெருமான் வந்து நம்மளை பார்க்க சொல்கிறாரு. அந்த ஞான மருந்தையும் அந்த உயிர் பொருளையும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம தெரிஞ்சுக்கணும் அடையணும் அப்படின்னா, வள்ளல் பெருமான் எப்படி எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்துறவாய் உள்ளே உவக்கின்றார் யாவரவர் அவர் உள்ளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் திருநடம் புரியும் என இடமென நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் செய்ய எம் சிந்தை மிக விளைந்ததாலோ அப்படின்றாரோ. அப்போ எத்துணையும் பேதமுறாது இருக்கணும். நம்ம எங்கேயும் எந்த நிலையிலும் எப்பயுமே பேதம் இல்லாமல் இருக்கணும். ஆனால் நம்மகிட்ட பேதம் இருக்குது. இப்போ நம்மகிட்ட பேதம் இருக்கிறது எப்படி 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 பார்ப்பீங்கன்னா, நீங்கள் பிற இடத்துல பேதம் பார்க்கல, முதல்ல நம்ம உடல் உறுப்புகளையும் நம்ம பேதம் பார்க்குறோம். ஒரு கை நன்மையாகவும் ஒரு கை தீமையாகவும் பார்க்குறோம். ஆனால் இந்த இரு கையும் சேர்ந்து செய்யக்கூடிய செயல் நிறைய செயல். இது வந்து அசிங்கமான கையாகவும் இது வந்து அமுதம் உண்ணக்கூடிய கையாகவும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இரு கைகளுமே உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அப்போ உங்கள் உடம்புலேயே நீங்கள் பேதத்தை பார்க்கும்போது அப்போது உங்களுக்கு எங்கேருந்து இந்த விளக்கம் புரியும், எப்படி உங்களுக்கு ஜீவகாருண்யம் புரியும்? ஜீவகாருண்யன்றது முதல்ல உங்களிடத்துல இருக்கணும். உங்கள் உடல் உறுப்புகளில் எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்க்கும்போது கைகளை நீங்கள் பேதா பார்க்குறீங்க. ஆனால் கொடுக்கக்கூடிய தன்மையும் பெறக்கூடிய தன்மையும் இந்த கைகளுக்கு தான் உண்டு. அப்போது நீங்கள் எந்த கையில் வேணாலும் சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அறிவு சிறுமியாக இருக்கிறதுனால இது தீமையாகவும் இது நன்மையாகவும் தெரியுது. அந்த ஏக இறைவனோடு கலக்கக்கூடிய தன்மையில நம்ம இருப்போம் அப்படின்னா நம்ம உண்மையிலேயே இந்த எதையுமே நம்ம பேதம் பார்க்க மாட்டோம். இப்போ நாங்கள் உண்மையிலே சொல்கிறோம், நாங்கள் இரு கைகளையும் சாப்பிடுவோம். உண்மை இதுதான். ஏன்னா இரு கைகளும் பயன்படுது, என்னை சுத்தப்படுத்தவும் என்னை வளப்படுத்தவும் இந்த கைகள் பயன்படுது. அப்போ இந்த கைகளை நான் பேதம் பார்த்து இந்த கைகள்கிட்ட நான் ஒரு வேற்றுமை உண்டாக்குனா இந்த பேதம் இருந்தாலும் என்னால் அந்த மரணமில்லாத பெருவாழ் எட்ட முடியாது. இதுதான் உண்மை. நீங்கள் உயிர்கள்கிட்ட கருணையை காட்ட முடியும், நாய்களுக்கு உணவு கொடுக்க முடியும், சரிங்களா? எல்லாமே பண்ணுறீங்க, சிட்டுக்குருவிகளுக்கு உணவு கொடுக்குறீங்க, எறும்புகளுக்கு உணவு கொடுக்குறீங்க, நானும் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன். நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே உங்களுடைய தகுதிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, ஏன்னா வள்ளல் பெருமானவர்கள் அவரோட தகுதிக்கு ஒத்த ஜீவகாருண்யம் பண்ணுன்னு சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் எது பண்ணாலும் நம்ம கிட்ட இருக்க இந்த வேற்றுமையை உடைக்க முடியல இல்லையா?
வேற்றுமை பார்க்குறோம்ல, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உடல் உறுப்பை நம்ம வேற்றுமை பார்க்குறோம்ல. இந்த கை போனால் இந்த கையை பயன்படுத்துறோம் இல்லைங்களா? அப்போது ஒன்று இழந்து ஒன்று பெறக்கூடாது. இருக்கும்போதே கை இருக்கும்போதே இந்த கையோட ரெண்டு தன்மையை நம்ம பெ பெற்றுக்கணும். அப்போ இந்த உடல் இருக்கும்போதே அவர் சொன்ன அந்த மேன்மையான நிலையை அடையிறதுக்கு உயிரிழக்கன்ற அந்த பாதையில் நம்ம போகணும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்றாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இயல்பாக வந்து ஒரு மனிதனுக்கு உணவு கொடுக்கறத மட்டுமே பண்ணுறோம். ஆனால் வள்ளல் பெருமான் எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதை நீங்கள் அதுலேயே பார்க்கலாம், அவர் சொன்ன விடயங்கள்லேயே. அதாவது காலையில் சாப்பிட்டு மதியமோ இரவோ உணவு கிடைக்காதவன், ஒரு மூன்று வேளையும் உணவு கிடைக்காதவன், உணவு கிடைக்குமா அப்படின்னு ஏங்குறவன், எந்த உணவுமே இல்லையேன்னு துக்கப்படுறவன், தனக்கு உணவு கிடைச்சி தன் பெண்டாட்டி பிள்ளைகளுக்கு உணவு இல்லையே, தன் சுற்றத்தாருக்கு உணவு இல்லையே, இப்படியெல்லாம் துன்பப்படுறவன், மானத்துக்கு அஞ்சு பிச்சை கூட எடுக்க முடியாதவன், சரிங்களா? ஈடின் மானிகளா ஏழைகளான்னு ஐயா பாடுறாங்க இந்த வாடிய பயிரை கண்ட போதுன்ற பாட்டில். அப்போ இவ்வளவு துன்பம் மிகுதியாக இருக்கக்கூடிய செயல்பாடு மனிதனுக்கு மட்டும் ஏன் வரணும்? பிற உயிர்களுக்கும் இதே துன்பம் தான். ஆனால் பிற உயிர்கள் யாரிடம் போய் பிச்சை கேட்பதில்லை, யாரிடம் போய் கெஞ்சுவதில்லை. கிடைப்பதை உண்ணுது. கிடைப்பதை உண்றது எது எப்படின்னா, அதனுடைய தகுதி அறிந்து இறைவன் அது அவைகளுக்கு உணவு கொடுத்துட்றான். ஆனால் உங்களால் நீங்கள் பிச்சை கேட்டும் சாப்பிட முடியும், நீங்களே உணவு உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியும். இந்த தன்மை இருந்தும் கூட நாம் இன்னும் இறந்து வாழ வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னும் கூட பல சாமியார்கள் கிட்ட போயோ, பல மடங்களுக்கு போயோ, பல கோவில்களுக்கு போயோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்முடைய நம்முடைய தகுதி தெரியாமல் அங்கே போய் நமக்கு எனக்கு எதனா ஒன்று பண்ணு அப்படின்னு ஒரு சின்ன கயிறாக இருக்கட்டும், ஒரு மணியாக இருக்கட்டும், ஏதோ இருக்கட்டும், ஆனால் எல்லாமே நல்லது தான், சரிங்களா? ஆனால் இதெல்லாம் உச்சக்கட்ட அறிவை கொண்டு போவோம்னா கொண்டு போகாது. இது உங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். எது உங்களுக்கு உச்சக்கட்ட அறிவை கொண்டு போவோம் அப்படின்னா, பிற உயிர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு அந்த உச்சக்கட்ட அறிவு வரும். ஏன்னா வள்ளல் பெருமான் பேசியிருப்பாங்க, என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கு கடந்து செல்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அண்டங்களுக்கு நம்முடைய அறிவு ஏன் கடந்து செல்லலை, நம்முடைய அறிவு ஏன் மேம்படலை? அது உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாருமே உயிர்கள் மேலே உண்மையான அன்போடு இல்லை அப்படின்றது தான் பொருள். இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிட்டுக்குருவிகள் எண்ணிக்கையோட குறைவாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சிட்டுக்குருவி வாழ்விடத்துக்கோ வாழ்வாதாரத்துக்கோ உணவு முறைகளுக்கோ அதுங்க தினமும் சாப்பிட்றதுக்கோ எதுவும் நம்ம பண்ணுறது இல்லை எதுவுமே. நாங்கள் அதுக்குன்னு ஒரு கூடு அமைத்து அந்த கூட்டில் கம்போ தினையோ கேழ்வரகோ ஏதோ ஒன்று போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் இடங்களுக்கு மேலே அதை நாங்கள் வச்சிருக்கிறோம். நீங்கள் நாங்கள் வச்ச இடங்கள் எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட நூறு இரநூறு சிட்டுக்குருவிகள் வந்து எண்ணிக்கை கூடி இருக்குது. அங்கே உணவு பொறிக்குது. சிட்டுக்குருவிகளாக இருக்கலாம், அணிலாக இருக்கலாம். அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே கட்டிடமயமாகி போச்சு இன்றைக்கி இடங்கள் எல்லாம். இன்றைக்கி உழவு தொழில் கெட்டு போச்சு, சரிங்களா? உழவு தொழில் இல்லை, விவசாயம் இல்லை, எல்லாம் படுத்து போச்சு. அப்போது அந்த விவசாயம் பண்ணக்கூடிய நிலங்களில் போய் அதுகள் வந்து கொத்தி சாப்பிடக்கூடிய தன்மை இருந்தது. இங்கே அது இல்லை, வாழ்விடமும் இல்லை. எல்லாம் மூங்கில் வீடுகள், கூரை வீடுகளாக இருந்தது, எல்லாம் கட்டிட வீடாகி போச்சு. ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டும் அளவுக்கு கூட சிறு இடைவெளி விடாத அளவுக்கு கருணை இல்லாத நபர்களாக நம்ம மாறிட்டோம். பக்கத்து வீட்டு கிளை நம்ம வீட்டில் வந்து வேண்டாம், அதை உடனே வெட்ட சொல்கிறோம். இப்படியாப்பட்ட தன்மையில் இருக்கிறோம். இப்போ இந்த தன்மையெல்லாம் நீங்கள் உடைச்சி பிற உயிர்களுக்கு உங்களால் என்ற உதவியை எந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி செய்வீங்களோ. சாலை ஓரம் நாய்களை பாருங்கள், ஒரு நாய் காது இருக்காது, ஒரு நாய் கண் இருக்காது, ஒரு நாய் கால் இருக்காது.
அப்போ நம்மளை பார்க்கும்போது எங்கே போகுது அந்த கருணை தேடணும் இல்லைங்களா? ஒவ்வொரு உயிரும் இந்த உயிர் எப்படி துன்பப்படுதுன்னு பார்க்கணும் இல்லைங்களா? அந்த துன்பம் அந்த நாய்க்கு எப்படி வந்தது, ஏன் வந்தது, இது வந்ததுக்கு எல்லாமே நம்முடைய செயல்பாடு மட்டும்தான் காரணமே தவிர பிறர் யாருமே காரணம் இல்லை. மனிதனாகப்பட்ட நம்மளால ஏன் நம்மளால் பண்ணப்பட்ட கொடுமையால தான் அந்த வாயில்லா அவர்கள் இவ்வளோ துன்பம். அதாவது ஷேவிங் பண்ணக்கூடிய க்ரீமு, ஹாஸ்பிட்டலில் போடுற அந்த தேவையில்லாத கழிவுகள், கேன்சர் பேஷண்ட் யூஸ் பண்ணுற அந்த கழிவுகள், இதெல்லாம் கொஞ்சம் குப்பை தொட்டியில் போடும்போது அந்த வாயில்லா ஜீவங்கள் தெரியாமல் பசியின் பிணியால் வந்து அதை போய் தொட்டு நக்கி சாப்பிடும்பொழுது நம்முடைய நோயும் தொற்றும் அந்த ஜீவர்களுக்கு போகுது. அப்போ இதை கொடுக்கறது யார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம தான் செய்யணும் இதை. இதை மற்றவர்கள் செய்வார்களா தெரியாது. இனி நீங்கள் வந்து மாமிசம் தவிர்த்தவர்களா தவிர்க்காதவங்களா, வள்ளல் பெருமானை தெரிஞ்சவரா தெரியாதவங்களா, சன்மார்க்கம் அறிந்தவர்களா அறியாதவங்களா தெரியாது எங்களுக்கு. ஆனால் இங்கே வந்திருக்கிறீங்க. இங்கே வந்து நீங்கள் எல்லாமே திரும்ப போகும்பொழுது உண்மை அன்பு தயவு அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் சொல்ற ஒரே வார்த்தை தான், கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சியும் பெறுக அப்படின்றாங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே சிவம் இருக்குது, இதுதான் உண்மை. அது ஜட பொருளே இருக்குது, உயிர் பொருளே இருக்குது, மலத்துல இருக்கிற புழுவிலையும் அந்த சிவம் தான் இருக்குது. ஏன்னா இதை நம்ம ஏற்றுக்க முடியாது. இது எப்படிப்பா அசிங்கத்துல போய் கடவுள் இருப்பாரு, கடவுள் இல்லாத இடமே அது. அப்போ எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய அன்பை கொண்டு அந்த மலத்தையோ அந்த நாய்களையோ அந்த உயிர்களையோ ஒரு அழுகி போன புண்ணையோ கெட்டு போன உணவையோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை அன்பாக பாருங்கள். அன்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து உங்களுடைய கண்களுக்கு புலப்படும். இதுதான் உண்மை. இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு ஏழு வருடங்களாக நாங்கள் இந்த அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு உணவு, உடைகள், உபகரணங்கள், தேவையானவற்றை வசதிகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களால் சாத்தியம் இல்லை. உங்களை மேல் பார்க்கக்கூடிய அன்பர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதார நீதியால் தான் நடக்குது. இது இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு ஒரு ஜீவகாருண்யம் நடக்குது, சரிங்களா? எங்களுக்கு ஒரு ஜீவகாருண்யம் நடக்குது. இந்த ஜீவகாருண்யம் மூலம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய அறிவும் உங்களுடைய அறிவும் விளக்கப்படுது. ஏன்னா வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, அகத்தே கருத்து புறத்தை விளத்திருந்த உலகர் அனைவரும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தில் அடைவித்திடவும் அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்தற்கென்றே நானும் இந்த என்னை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. இரண்டு பேர் நம்மளுக்கு தெரிஞ்சு சொல்லியிருப்பாங்க. யாருங்கன்னா திருமூலர், என்னை இறைவன் நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அவர் செஞ்சுட்டாரு, போயிட்டாரு, சரிங்களா? ஆனா வள்ளல் பெருமான் சொன்ன கருத்து என்னது? இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் சன்மார்க்கங்களை அடைவித்து மரணமில்லாத பெருவாழ்வை அளிப்பேன் அப்படின்னு இருக்காரு. அப்போ இன்னும் நமக்கெல்லாம் மரணமில்லாத பெருவாழ்வு கிடைக்கலன்னா வள்ளல் பெருமான் இன்னும் இங்க நேரடியாக இருந்து நம்ம கூட இருந்து நமக்காக எல்லா பணிகளையும் செஞ்சுட்டு இருக்காரு. இதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ அந்த மகான் நம்ம கூட இருக்காருன்னு தெரிஞ்சும் கூட நம்ம ஒரு உயிரிடம் கருணையாக இல்லைன்னா அப்போ எப்படி ஒருத்தரால கொடுக்க முடியும்? அதே பாருங்க, உலக உயிர் உலக உயிர்களுக்கெல்லாம் ஐந்தொழில் யான் புரிந்து அறிவு விளக்கு வேணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐந்தொழில்ன்றது எல்லாரும் பண்ண பண்ணதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிவன், பிரம்மா, ருத்ரன் அந்த மாதிரி, சரிங்களா? இப்போ ஐந்தொழிலையும் நானே பண்றேன்றாரு வள்ளல் பெருமான். அப்படி நானே பண்றேன்னு போது இந்த ஐந்தொழிலை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இது வரைக்கும் யாரும் இந்த வந்த உயிர்களுக்கு அறிவை விளக்கலை. அப்போ அறிவை விளக்கக்கூடிய தன்மையை வள்ளல் பெருமான் செய்கிறாங்க. அப்போ அந்த அறிவை விளக்கு எப்படி வரும்? நீங்க பிற உயிர்களுக்கு உண்மை அன்பு கருணையோடு உதவுனா மட்டும்தான் உண்டு. ஏழை மக்களை பாருங்க, எளியோரை பாருங்க, வறியோரை பாருங்க, உங்களுக்கு கீழே இந்த பூமியில வாழக்கூடிய மக்களை பாருங்க. நீங்க சாப்பிடக்கூடிய சாதாரண எளிமையான உணவை கூட இன்னைக்கும் ஒரு மனிதனால இன்னைக்கும் சாப்பிட முடியல, ரெண்டு இட்லி சாப்பிட முடியல. அப்படியாப்பட்ட மக்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்போ இந்த இந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்த்தோம், கண்ணும் காணாம சன்மார்க்க கோலத்தில் இருக்கக்கூடிய நாம் கடந்து செல்வோம் அப்படின்னா நமக்கு எப்படி அறிவு விளங்கும்? நம்ம எளிமையாக வெள்ளை ஆடை உடுத்திக்கலாம், எல்லாம் பண்ணலாம், வள்ளல் பெருமான புத்தகங்களை வச்சுக்கலாம், அருட்பாவத்துக்கு அடுக்கி வச்சுக்கலாம், நம்ம எல்லாமே பண்ணலாம். ஆனால் வள்ளலாரிடம் இருந்த கருணை நம்ம இடத்துல இருக்குதா அப்படின்னு சிந்திச்சோன்னா அந்த கருணை நம்ம கிட்ட இன்னும் இல்லை அப்படின்றதான் உண்மை. அதனால தான் வள்ளலாருக்கு பிறகு யாரும் வரல யாரும் வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் எத்தனையோ பேர் மறைமுகமாக இன்றைக்கும் இந்த வள்ளல் பெருமான் சொன்ன நிலையை அடைஞ்சிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் கருணையாளர்கள் தான். கருணை மிகுதியானால் உங்களுக்கும் வள்ளல் பெருமான் சொன்ன அந்த உண்மை நிலையை அறிந்து அறிவு தெளிவு வந்து தெரியும், அடைய முடியும். அதனால இங்கே வந்திருக்க எல்லாருமே இந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் விஷயமா நினச்சி இன்னிலேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஈ எறும்பாக இருக்கட்டும், யானை முதல் எந்த உயிராக வேணா இருக்கட்டும், உங்களால் எந்த உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் தொடர்ச்சியாக பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நான்கு ஒழுக்கங்களை பின்பற்றினாதான் வள்ளல் பெருமான் சொன்ன அடைய நிலையை அடைய முடியும்னு சொல்கிறோம். அதாவது ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நான்கு ஒழுக்கத்தை சொல்லும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது, ஒரு நடுக்கம் வருது. இந்த ஒழுக்கத்தெல்லாம் என்னால் பின்பற்ற முடியாதுப்பா, அவர் தீயதை கேட்காதன்றாரு, கெட்டதை பேசாதன்றாரு, பார்க்காதன்றாரு, என்னால் முடியல, சுற்றி கெட்டதான் நடக்குதுன்றான். ஆனால் இதற்கு மேலே முதன்மையான ஒரு ஒழுக்கம் சொல்கிறாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு. நீங்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உங்களுடைய உயிர் மூச்சை எப்படி நீங்கள் கண்காணிக்கிறீங்களோ, உங்களுடைய சொந்த பந்தங்களை, உங்களோட பிள்ளைகளை, உங்களோட தாய் தந்தைகளை எல்லாரும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி ஜீவகாருண்யத்தையும் நீங்கள் முதன்மையாக கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஒழுக்கங்களும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும், தானாகவே மாறும். ஆனால் நம்ம முதன்மையான ஒழுக்கத்தை விட்டுட்டு நாலு ஒழுக்கத்தை பின்பற்ற முடியலன்னா அது நம்மளோட அறியாமை தான். இப்போ அகத்தே கருத்துன்றது அறியாமையை தான் ஐயா வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் கருப்பை உங்களுக்குள்ளே வந்து கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்குன்னு சொல்ல அறியாமையில் இருக்கிறோம். அறியாமையும் இருள் தானே. அந்த அறியாமை விலகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஜீவகாருண்ய ஒழுக்கம் மேலோங்கணும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் மேலோங்குச்சுன்னா உங்களுக்குள்ள அறியாமை விலகி பேரொளி சுடர் விட்டு எரியும். அப்படி சுடர் விட்டு எரியும் போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் பொருள் தன்மை உங்கள் உடல் முழுக்க பற்றி எரிந்து நீங்களும் மரணமில்லாத பெருவாழ்வு ஒளி உடல் தேகம் எடுத்து நீங்களும் இந்த பரந்த வெளியில வள்ளல் பெருமான் எப்படி நீக்கமர நிறைந்திருக்கிறாரோ அந்த மாதிரி நீங்களும் நீங்களும் நீக்கமர நிறைந்து பல்லுயிர்களுக்கும் உங்களால் வந்து என்ற உதவிகளை செய்ய முடியும். இதுதான் வள்ளுவரும் சொல்றாரு. சரிங்களா? பகுத்துண்டு பல்லுயிர் முதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு பிற உயிர்களுக்கு பகுத்து கொடுத்து அந்த உயிர்களுடைய தேவைகளை புரிந்து எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கான முயற்சிகளை செஞ்சு தேவைகளை சரி செய்கிறோமோ அப்போ உங்களுக்கு அந்த உண்மை நிலை புரியும். சரிங்களா? உங்ககிட்ட ஒரு புத்தகம் கொடுத்துருப்பாங்க, அதை நாங்கள் எழுதுனது தான். அந்த புத்தகத்துல இந்த இடங்களை பற்றிலாம் போட்டிருப்போம். இதை தவிர்த்து ஒளி தேகம் அப்படின்னு எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனலை போய் பாருங்கள். நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், எந்த செயல்பாடெல்லாம் செய்கிறோம், எந்தெந்த அளவுக்கு ஜீவகாருண்யம் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். எந்த செயலையுமே நாங்கள் விட்டு வச்சதில்லை. விட்டு வைக்கலன்னா எங்கள் இறைவன் எங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துட்டான்.
இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்களை பார்த்தீங்கன்னா சராசரி மனிதனாக இருந்து குடிக்கிறது நார்மலாக நம்ம என்ன அப்படி தான் இருந்தோம். இன்றைக்கி அப்படியாப்பட்ட எங்களை தான் திருத்தி ஒரு எறும்பை கூட கொள்ளாத அளவுக்கு மாற்றிருக்கான் இறைவன். எங்களுக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது வள்ளலார் கிடையாது, வள்ளலார் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் தான் வள்ளல் பெருமானை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் ச சாதாரண அந்த பறவைகளுக்கு நீர்க்கிண்ண வைக்க ஆரம்பித்தோம். அந்த நீர்க்கிண்ண வைக்க ஆரம்பித்து இந்த அளவுக்கு இன்றைக்கி வடலூர் பயணத்துக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேரை கூட்டு வர முடியுது. அவர்களுக்கு இவ்வளோ பெரிய விலை விலைகளை கொடுக்க முடியுதுன்னா அது எங்கள் இறைவன் எங்களுக்கு அருட்கொடையால் வழங்கப்பட்டது தான். இது எங்கள் உடலில் நிறைய மாற்றம் வருது, எங்களோட அறிவில் நிறைய மாற்றம் வருது, எங்கள் கூட எங்கள் கூட இருக்கக்கூடியவங்க நிறைய மாற்றம் வருது. எல்லாரும் இன்றைக்கி அறிவு சிறந்தவராக இருக்கிறாங்க. ஒத்த கருத்து இருக்குது எங்கள் கிட்ட. யார் ஒருவர் என்ன சொல்கிறாரோ அதை பின்பற்றி செய செயல்படக்கூடிய வகையில் ஒரு ஐம்பது அறுபது நபர் நாங்கள் இருக்கிறோம். எல்லாருக்குமே ஒத்த கருத்து, சரி செய்யலாம் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடியது ஜீவகாருண்யம். நீங்கள் ஜீவகாருண்யம் தாண்டி ஒரு செயல் செய்யும் போது அதெல்லாம் மாயாஜால செயல்னு வந்து வள்ளல் பெருமான் போதிச்சாங்க. இதுதான் உண்மை. ஜீவகாருண்யம் இல்லாமல் நீங்கள் பல கோடியை கொட்டி பல விஷயங்களை செஞ்சாலும் அது வெறும் மாயாஜால செயல் தான். அப்போது ஜீவகாருண்யத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய சிறு சேவையாக இருந்தாலும், சிறு தொண்டாக இருந்தாலும், சிறு விடயமாக இருந்தாலும் அது இந்த கொடி எப்படி இப்போ பறக்குதோ அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய செயலும் கொடி கட்டி பறக்கும். இதுதான் உண்மை. அப்போ அந்த அளவுக்கு சிறப்பான செயல்பாடு ஜீவகாருண்ய ஒழுக்கன்றது. நீங்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றுங்க. பிற உயிர்களுக்கு உண்மை அன்போடு ஓப்போடு கொடுங்க. அன்பு நெறியில நில்லுங்க, தயவோடு இருங்க. எப்படி வள்ளல் பெருமான் எப்படி தயவு தயவு தயவுன்னு சொன்னாரோ அந்த இடங்களை பின்பற்றி போங்க. பின்பற்றி போங்கன்னா நீங்கள் அந்த அந்த பயப்படக்கூடிய நாலு ஒழுக்கங்களும் உங்களோட காலுக்கு அடியில் வந்து கிடக்கின்றது தான் உண்மை. சரிங்களா? அதனால் நாலு ஒழுக்கங்களை பற்றி பயப்படாதீங்க. முதன்மை ஒழுக்கம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே இனி இங்கேருந்து போகும்போது உண்மை அன்பு கருணை தயவோடு இருந்து எல்லா உயிர்களுக்கும் உங்களால் இயன்ற உபகாரங்களை செய்யுங்க. செஞ்சாலே நீங்கள் வள்ளல் பெருமான் இந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு அடையலாம். அந்த சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த நிலையை நீங்கள் எல்லாருமே அடையணும். நாங்களும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால எல்லாருக்கும் மரணம் இல்லாத பெருவாழ்வை வந்து கொடுக்கறதுக்கு வள்ளல் பெருமான் காத்துட்டு இருக்காரு, கொடுக்க காத்துட்டு இருக்காரு. எடுக்க நம்ம தயாராக இருக்கமான்னு பார்க்கணும். எடுக்கிறதுக்கான வழி ஜீவகாருண்யம். அது எங்களுடைய ஒளிதேகம் யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் பாருங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு. அந்த புத்தகத்துலேயும் ஒளிதேகம் பேர் போட்டிருப்போம், பாருங்கள். கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. உண்மை அன்பு கருணையோடு இந்த செயல்பாடை செஞ்சுட்டு இருக்கிறோம். தயவு செய்து நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு பிற உயிர்களுக்கு உபாயம் செய்யுங்க. சரிங்களா? இப்போ இந்த கொடி பாடலை பாடிட்டு நம்ம இந்த இடத்துல இருந்து கிளம்பலாங்க. நன்றிங்க ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே ஜோதி உற பாதி கொடியே ஜோதி வள பாக கொடியே எனையின்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம விமல கொடியே அருளுகவே கொழுநர் கொடியே மாற்று பொன்னன் கொடியே போராண்ட வருண கொடியே எல்லாம் செய் வல்லாயிரம் சேர் மணி கொடியே கருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவ காம கொடியே அருளுகவே. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வள பாத கொடியே பரநாத நாட்டு கொடியே என ஈன்ற ஞான கொடியே என் உறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. மால கொடியேன் குற்றமெல்லாம் மன்னி தருளி மரணம் எனும் சால கொடியே ஒளித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே கால கருவை கடந்தொழிவான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோல கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடா கொடியே மனமடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்தெனக்கும் பதமிந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே. மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூ வயவுள் வயங்குகின்ற மனங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான் கொடியே கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டு கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே. கொடியே மனம் போன போக்கில் போகாது என மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்கு விலங்கு மணிமன்றில் புலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விடாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த வல்லா கொடியே மனக்கொடியே செரிக்கும் பெரியார் உளத்தூங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. தடுத்தல்லறிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தன்னை மெய்யர் கரத்தால் எடுத்த கொடியே சித்தி எல்லாம் ஈந்தா மகனே என்றெனக்கு கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லான் பிறவே குவளைமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.